இந்த கந்தக்கோட்டம் வந்து மிகவும் பழமையானது இதுக்கு விசேஷமாக இந்த இடத்துல தைப்பூச திருநாளை முன்னிட்டு பாரதிய ஜனதா கட்சி சார்பாக மத்திய சென்னை மாவட்ட பொறுப்பாளர் அன்பு சகோதரர் திரு வினோத் பி செல்வாங்க ஏற்பாட்டில் அனைத்து சட்டமன்ற தொகுதியிலும் பிரசாதம் வழங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணோம் குறைந்த ஒரு ரெண்டாயிரம் நபர்களுக்கு இந்த காலையிலேருந்து பிரசாதம் கொடுத்துட்ருக்கோம் என் பேர் திருநாவுக்கரசு மத்திய சென்னை கிழக்கு மாவட்டத்தில் துறைமுகம் மேற்கு மண்டலில் நான் இருக்கேன் பொதுச் செயலாளும் இருக்கேன் நாங்கள் இங்கே கட கடந்த ஒரு அஞ்சு ஆறு வருஷமாக நாங்கள் இங்கே தைப்பூச திருநாளை முன்னிட்டு இலவசமாக பிரசாதம் கொடுத்துருக்கோம் இந்த வாட்டி பொறுப்பாளர் விஜய்பி வினோஜ் பி செல்வம் அவங்க கிட்டத்தட்ட ஒரு ஆறு சட்டமன்ற தொகுதியிலையும் பிரசாதம் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு செய்தார் அதை நேற்று சொன்னதால் இப்போ குறைந்த ஒரு ரெண்டாயிரம் நபளுக்கு நாங்கள் தைப்பூசத்தை முன்னிட்டு பிரசாதம் கொடுக்கறது ஏற்பாடு பண்ணி இது வரைக்கும் நடந்து முடிஞ்சிருக்கு இப்போ நடந்துக்கிட்டு நீங்களும் பார்த்துருக்கீங்க அண்ணா நகரில் ஒரு பகுதியில் நடக்குது அப்புறம் வெள்ளிவாகத்தில் ஒரு பகுதியில் நடக்குது எக் சேர்பட்டில் எக்மூர் தொகுதியில் சேத்பட்டில் ஒரு பகுதியில் நடக்குது கொஞ்சம் ஆறு சட்டமன்ற தொகுதி அவர் பொறுப்பாளர் அதனால் அவர் சார்ந்த எல்லா இடத்துக்கும் நடந்து கொண்டு இருக்குது இது மேலும் இதுக்கு சிறப்பு விசேஷமாக ஒவ்வொரு ஆண்டும் நாங்கள் இந்த மாதிரி இந்த சாமி தூக்குறதுக்காக சில நபர்கள் சார் இருக்காங்க அவங்களுக்கு இந்த மாதிரி டீ ஷர்ட்டு நாங்கள் இலவசமாக கொடுத்துட்ருக்கோம் அவங்களுக்கு இந்த மாதிரி டி ஷர்ட்டு கொடுத்து அந்த நபர்களாக சாமி தூக்குறாங்க ஒவ்வொரு ஆண்டும் இவங்க சாமி தூக்கிட்டு நல்லா சுகமாக இருக்காங்க முருகன் பெற்று எல்லாரும் வணக்கம் உலகம் முழுவதும் இன்னைக்கு தைப்பூச முருக பக்தர்களாலும் எல்லோராலும் வந்து சிறப்பாக வந்து உலகம் ஃபுல்லாக கொண்டாடிருக்காங்க குறிப்பாக வந்து நம்ம சென்னை கந்தக்கோட்டம் ஸ்ரீ முத்துக்குமாரி தேவஸ்தானம் முன்னாடி நம்ம நிற்கிறோம் இன்றைக்கி எல்லா பக்தர்களுக்கும் ஒரு ரெண்டாயிரம் பேருக்கு வந்து இங்கே அன்னதானம் பண்ணியிருக்கோம் அது இல்லாமல் நம்ம அவங்கள வந்து அந்த சாமி தூக்குறோம் ஸ்ரீபார்த்தம் சொல்லுவாங்க அவங்கள அவங்க வந்து கடவுள் கூட இருக்கிறாங்க அவங்களுக்கு கிடைச்ச ஒரு வாய்ப்பு நமக்கெல்லாம் கிடைக்காது அது அந்த புண்ணியம் செஞ்சவங்க அவங்களுக்கும் வந்து நம்ம ஒரு எல்லாருக்கும் ஒரு டி கொடுத்துருக்கோம் அவங்களுக்கும் எங்கள் சார்பில் வாழ்த்து சொல்கிறோம் உலகத்தில் எல்லாருக்கும் வந்து தைப்பூச வாழ்த்துக்கள் நிகழ்ச்சி இவ்வளோ சிறப்பாக ஏற்பாடு பண்ணி இங்கே ஆறு சட்டமன்றத்தில் சிறப்பாக நடத்தினா வினோஜ் பி செல்வா அவர்களுக்கும் நன்றி அவர் கூட இருக்கிற எல்லா பாரத ஜனதா எல்லா கட்சி நிர்வாகிகளுக்கும் உலகத்தில் அனைத்து முறை பக்தர்களுக்கும் எங்கள் சார்பாக மீண்டும் ஒரு முறை தைப்பூச வாழ்த்துக்கள்